ஏழைகளின் பரம விரோதி மோடி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எம்பி சுப்பராயன் குற்றச்சாட்டு. துணை ஜனாதிபதி மீது உச்சநீதிமன்றமே தாமாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாநில சுய ஆட்சி முன்னெடுப்புக்கு முதலமைச்சருக்கு முதல் நாளாக துணை நிற்போம் சுப்பிரமணியன் எம்பி. கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பேரணி மற்றும் போராட்டம் நடைபெற்றது. தளி சட்டமன்ற உறுப்பினர் டி ராமச்சந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் பங்கேற்று கண்டன உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட பின்பு செய்தியாளர்களிடம் பேசிய எம்பி சுப்பராயன் தெரிவிக்கையில், மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு நூறு நாள் திட்டத்திற்கு நான்காயிரம் கோடி ரூபாய் வரை வேலை செய்தவர்களுக்கு இதுவரை கூலி வழங்கப்படவில்லை. அம்பானி அதானி ஆகியோர் அவர்களுக்கு பெற்ற இருபத்தைந்து லட்சம் கோடி ரூபாய் கடனை தள்ளுபடி செய்து சொன்ன மோடி அரசுக்கு ஏழைகளுக்கு கூலி கொடுக்க இந்த நிலை எங்குமே இல்லை. எனது ஏழைகளின் பரம பரம விரோதி மோடி. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் எழுப்பிய குரலுக்கு நிதியை விடுவிப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதுவரை விடுவிக்கவில்லை. விரைவாக நடவடிக்கை மேற்கொண்டு விடுவிக்கவில்லை என்றால் மாபெரும் போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர் எச்சரித்தார். மேலும் உச்ச நீதிமன்ற தீர்ப்பை விமர்சித்த துணை ஜனாதிபதி மீது உச்ச நீதிமன்றமே தானாக முன்வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் என்று தெரிவித்தார். அவர் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்னெடுத்துள்ள மாநில சுயேட்சை என்ற குரலுக்கு முதல் நபராக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி துணை நின்று ஆதரவளிக்கும் எனவும் அவர் தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பேட்டி சுப்பராயன் எம்பி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி.
மோடி இந்த திட்டத்தை ரத்து செய்வதற்கு ரகசியமாக முடிவெடுத்து விட்டு வருஷா வருஷம் இதற்கு ஒதுக்குகிற பணத்தை குறைத்து கொண்டே இருக்கிறார்கள். நாலாயிரம் கோடிக்கு மேல் கூலி கொடுக்கப்படவில்லை. இந்த கொடுமை எங்குமே நடக்கவில்லை. ஆனால் மோடி சர்க்கார் நடத்தி கொண்டிருக்கிறது. எனவே இந்த மோடி சர்க்கார் ஏழை மக்களின் பரம விரோதி இந்த மோடி சர்க்கார். ஆனால் ஏழைகளுக்கு செய்த கூலியை தர மறுக்கிறார்கள். எனவே இது அக்கிரமம், அநியாயம் என்பதை நாடாளுமன்றத்தில் நாங்கள் கிளப்பினோம். சம்பந்தப்பட்ட அமைச்சரை சந்தித்தோம். மனு கொடுத்து தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு கூலி நிலுவையில் இருக்கிறதே, அவர்கள் எப்படி பிழைப்பார்கள், எப்படி குடும்பம் நடத்துவார்கள்? எனவே உடனடியாக ரிலீஸ் செய்ய வேண்டும் என்று சொன்னோம். ரிலீஸ் செய்வதாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இப்பொழுது நான் பேட்டி கொடுக்கிற வரை ரிலீஸ் ஆகவில்லை பணம்.
இன்னும் பத்து பதினைந்து தினங்களுக்குள் கொடுபட வேண்டிய சம்பளத்தை தமிழ்நாட்டுக்கு ஒப்படைக்கவில்லை என்றால் இன்னும் கடுமையான வலிமையான போராட்டம் வெடிக்கும் என்பதை தெரிவித்து விடைபெறுகிறோம். வணக்கம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு குறித்து துணை ஜனாதிபதியினுடைய விமர்சனம் எப்படி பாக்குறீங்க ஐயா?
துணை ஜனாதிபதியின் மீது உச்ச நீதிமன்றமே முன்வந்து இது உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு உள்நோக்கம் கற்பிக்கின்ற அவதூறு என்று வழக்கை பதிவு செய்து அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
இப்போ தமிழ் தமிழ்நாட்டுல மாநில சுயாட்சிக்காக இப்பொழுது வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப மாநில சுயாட்சியை நோக்கி உங்களுடைய முன்னெடுப்பு எப்படி இருக்கு?
மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்திருக்கிற இந்த கோஷத்தை கம்யூனிஸ்ட் கட்சி சிபிஐ முழு மனதோடு வரவேற்பதோடு அவற்றை வலியுறுத்துகிற இயக்கத்தில் முதல் நபர்களாக முன்னின்று போராடும்.
நன்றி.